காணும் பொங்கலை முன்னிட்டு சென்னையில் இன்று மக்கள் அதிகம் கூடும் மெரினா கடற்கரை உள்ளிட்ட இடங்களில் 15,000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சென்னை மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. காணும் பொங்கலை முன்னிட்டு மெரினா கடற்கரை, எலியட்ஸ் கடற்கரை, கிண்டி சிறுவர் பூங்கா உள்ளிட்ட இடங்களுக்கு மக்கள் வருவது வழக்கம். இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாநகர காவல்துறை மேற்கொண்டுள்ளது. மெரினா கடற்கரை அருகில் காவல் கட்டுப்பாட்டு அறையும் தற்காலிக காவல் உதவி மையமும் 6 தற்காலிக உயர் கோபுரங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் அவசர மருத்துவ உதவிக்காக 2 ஆம்புலன்ஸ் வாகனங்கள், தீயணைப்பு வாகனங்கள் ஆகியவை தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. கடலில் குளிக்க இன்று தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று கிண்டி சிறுவர் பூங்கா, தீவுத்திடலில் உள்ள தமிழக அரசு சுற்றுலா பொருட்காட்சி, கேளிக்கை பூங்காக்கள், இதர சுற்றுலா மையங்கள் என முக்கிய இடங்கள் ஒவ்வொன்றிலும் தற்காலிக காவல் உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மக்கள் அச்சமின்றி காணும் பொங்கலை கொண்டாட தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் சென்னை பெருநகர காவல்துறை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக சென்னை நகர் முழுவதும் பாதுகாப்பு பணிகளில் 15,000க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.